பண்ணி வேற எடுக்கிறது. அந்த நேரத்தில் வச்சுருந்தா ரெண்டு பேருமே என்ன ஆயிருக்குமோ தெரியாது.
கரெக்ட். குடும்பமே என்ன ஆயிருக்குமோ தெரியல.
ஆ அது ஏதோ கடவுள் செய்த புண்ணியம். குழந்தையும் அப்புறம் அப்படியே பாவம் குழந்தை இவ பல்ட்டி வச்சுட்டு ஓடினான். அந்த காலோட போச்சு, இன்னும் கூட ஆறல அந்த கால். இதோ இதோ எப்படி இருக்குது பாரு.
அது ஆறல, ஆனால் இன்னும் லைட்டாக இருக்குது. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பாருங்க Sunday அதுவும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பாருங்க ஸ்ரீவாணி அவங்க அப்பா வந்து எப்படி உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்க.
ஹாய் நானா ஹாய் சொல் ஹாய் சொல்றேன்.
நான் நீ ஹாய் சொல்லிடு. அவ இப்பதாங்க இந்த Dress போட்டுன்னு இருக்கா. வேற Dress கேட்டாங்க ஸ்ரீவாணி பாப்பா. அந்த Dress எடுத்து குடுக்கலன்ட்டு ஒரே அழ. அப்புறம் அதை கொஞ்ச நேரம் போட்டுன்ட்டு பஃப்னு இருக்கு அந்த Dress. அதை போட்டுன்ட்டு அதுக்கப்புறம் கழட்டிட்டு அவருக்கு தலை வாரி கூட்டிட்டு வந்திருக்கோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு Sunday எதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஆட்டு தலை தாங்க.
என்ன லாலி, கட்டையில அறியலையா?
இல்லைப்பா,
உனக்கு கட்டையே தேவைப்படியாது அர்லி.
ஆமாம்
அவ்வளோதானா, முடிஞ்சிச்சா?
அவ்வளோதான் செய்ய வேண்டியது.
ஓகே. மா, என்ன அடுப்புல தலை விட்டுனுக்குற?
என்ன நைனா?
தீஞ்சிர போது தலையெடு. மோ, தீஞ்சிர போது தலை.
என்ன நைனா? இல்லை நைனா, அடுப்பு எரியல நைனா, அமுஞ்சிட்டு இருக்குது.
சரி, அதனால அதனால அடுப்பு உள்ளே தலை விட்டு பாப்ப.
தெரியல, அதனால தலை வளைஞ்சி பார்க்குறேன். நல்லா எரியுதுடா எப்பா.
எண்ணெய் ஊற்றிக்கிறாங்க.
நைனா எண்ணெய் காஞ்சிச்சுப்பா.
ஆ ஆ ஆ லவங்கம் எல்லா பூவுமே.
பட்டை ஏலக்காய் லவங்கம் போட்டு போட்டுறேன்.
ஆ போடுமா போடுமா போடுமா.
வெங்காயம் போட்டுறேன்ப்பா.
செம்ம வெயிலுங்க நம்ம ஊரில். என்னம்மா
ஆமாம் நைனா, உக்காந்து செய்ய முடியல நைனா.
வேர் தண்ணி பாருங்க அம்மா மூஞ்சில. Welcome to Lalitha சமையல். இவ்வளோ நேரம் இவ்வளோ நேரம் அம்மா செஞ்சிருந்தாங்க, இப்போ லலிதா வந்துட்டார். லலிதா, என்ன எங்கே போயிருந்த?
என்னப்பா? நானா
ஆ
ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தேன்.
ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு இருந்தேன்.
பிரியாணி விட்டுற முடியுமா?
ஆ ஆ
போய் சாப்பிட்டு வந்தேன்ல.
அடிப்பாய்.
நீங்களே யாரும் வரமாட்டேன்ட்டீங்க, அதனால் போய் பிரியாணி சாப்பிட்டு வந்தேன்.
ம் சரி, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருந்தது? நம்பினாதான்.
இரநூத்தறு ரூபாய் மொய் வச்சேன், ரெண்டு பிளேட் பிரியாணி சாப்பிட்டு வந்தேன்.
ஆ, அதுக்கு தானே மொய் வைக்கிறது.
ஆ
நம்ம எவ்வளோக்கு எவ்வளோக்கு மொய் வைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு சாப்பிட்டு வந்துடணும்.
சாப்பிட்டுருந்தோம்.
பிரியாணி சாப்பிட்டாதான் நல்லது.
ஆ என்னம்மா?
பிரியாணி சாப்பிட்டாதான் நல்லது.
ஆ
ஆ சாப்பிட டேஸ்ட்டாக வேற இருக்கும் நைனா.
அது பாய் வீட்டு கல்யாணம், சாப்பிடாத இருக்க முடியுமா?
ம் ஆ
பாய் வீட்டு கல்யாணத்துக்கு டேஸ்ட்டாக வேற இருக்கும்.
ஆ எல்லாம் நான் ஒன்று கேட்கணும் கேள்வி, அது உங்களுக்கு இல்லை எல்லாருக்குமே, சப்ஸ்கிரைபரு நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே.
ஆ
இந்த மூக்கை பிடிச்சி மூக்கை பிடிச்சி சாப்பிடணும், மூக்கை பிடிக்க சாப்பிடணுன்றாங்களே அப்படின்னா
மூக்க பிடிக்க சாப்பிடணும்னு சொல்லுவாங்க.
அதான் என்ன இது மூக்கை பிடிக்க சாப்பிடணும்னா?
அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியாது. நானும் இது வரைக்கும் அந்த மாதிரி சொன்னது இல்லை.
<laughs>
நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, எனக்கு வயிறு ரொம்புற வரைக்கும், என் ஆசை தீர்ற வரைக்கும் சாப்பிடுவேன்.
மா உனக்கு தெரியுமாமா?
எனக்கு கூட தெரியாது நைனா.
அப்ப ஏம்மா இப்ப சொன்ன மூக்கை பிடிக்க சாப்பிடணும்?
சும்மா அப்படிதான் பழமொழி சொல்றாங்க, நானும் அதே மாதிரி
உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அது என்னங்க மூக்கை பிடிக்க சாப்பிடணுன்றது?
தான். நம்மளுக்கு கொஞ்சம் சாப்பிட்டா வயிறு ரொம்பிடுது, அவ்வளோதான்.
<laughs>
மூக்க பிடிக்க சாப்பிடணும்னு பழமொழி சொல்லுவாங்க, அதே மாதிரி நானும் சொன்னேன். என்னப்பா ஓய்
நானா இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம்.
ஆ ஓகே.
நிறைய போடுறோமா?
<laughs> அம்மா மூஞ்சி ரியாக்ஷன் வரா, நீ நிறைய போட்டோன்னு.
ஆ என்னடா இவ அள்ளிட்டாளேன்னு பார்க்குறேன் நான்.
தக்காளி போட்டுக்கினாங்க.
அடுப்புனா எங்கன்னா உட்காந்து செய்யலாம்.
உப்பு, கல் உப்பு. இல்லையா?
என்னப்பா
உப்பும் போட்டாச்சு, தக்காளியும் போட்டாச்சு, இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் போட்டாச்சு.
வதங்கணும்ப்பா, தக்காளி நல்லா வதங்கணும். நானா நானா அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு.
ஆ
உன் காட்ட வேர்வை தண்ணி வரும்.
கட் பண்ணு கட்டு.
உன் காதுல எப்படி ஒரு வேர்வை தண்ணி ஒரு சொட்டு பேர் அப்படியே நின்னுக்குது.
வேர்வை தனியா அது.
ஆமா வேர்வை. என்ன நானா
என்ன லலிதா என்னத்துக்கு சிரிச்சுன்னுக்கிற?
யாரு அவங்க ஆயா சமையல் செய்யறாங்களாம். சரி குடுமா அம்மா குடுமா.
நான் தான் செய்வேன், போ எழுந்து.
ஐயோ கோவத்தை வர.
ரொம்ப
நானா நானா ஆயா இல்ல, ஆயா கையை விடு. ஆயா செய்யறாங்களா?
செய்யக்கூடாதுன்ற அவங்க ஆயா ரெஸ்ட் எடுக்க சொல்றா.
ம் சரி மா, நீ ஏமா செய்யற? ரெஸ்ட் எடுக்க சொல்றாமா லலிதா ஸ்ரீவாணி.
ஆஹ் குழந்தை உங்களை ரெஸ்ட் தானே எடுக்க சொல்றா. நீங்க அது புரிஞ்சிக்காத குழந்தைய திட்டின்னு இருக்கிறீங்க. ஆனா நானா இந்த கேஸு அந்த டியூபு ஃபயர் ஆனதுல இருந்து அதுல செய்யறதுக்கே பயமாகுதுன்னா.
ஆ
ஏன் நானும் செய்யறது, குழந்தையும் பாத்திரம் வச்சுக்கிறது, இது பெஸ்ட் ஆகுது பாப்பா.
ஆஹ்
அடுப்பு ரிஸ்க் இல்லாம இருக்கு.
ஆ நம்ம அனலும் பார்த்துக்கலாம். ஆனாலும் எனக்கு இது அது வந்து எனக்கு கேஸ் உள்ளக்கிறது வேற, அந்த அடுப்பு வேற.
ஆஹ் உள்ள செய்யறது வேற.
எனக்கு அது ஆன் பண்ணவும் தெரியல, ஆஃப் பண்ணவும் தெரியல.
ம்
அதனால நான் அதுக்கிட்ட வரத்துக்கு கஷ்டமாகுது எனக்கு. இது அடுப்புன்னா நம்மளுக்கு எப்பவுமே அந்த காலத்துல இருந்து அடுப்பு தானே, கட்டடுப்பு தானே.
அது வேற, அது உப்புதுன்ட்டு கையை வேற வச்சு வச்சு பாத்துன்னு இருந்தோம் நானும் அம்மாவும்.
ஆ ப- பத்தாத்துக்கு என்ன இந்த அம்மா செய்யும்போது கிட்ட வந்து ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி வேற எடுக்கிறது. அந்த நேரத்துல வச்சுருந்தா ரெண்டு பேருமே என்ன ஆயிருக்குமோ தெரியாது.
கரெக்ட். குடும்பமே என்ன இருக்குமோ தெரியல,
ஆ அது ஏதோ கடவுள் செய்த புண்ணியம். குழந்தையும் பக்கத்துல இருந்தா நானும் இப்படி எடுத்துருந்தேன்.
அப்பதான் இறங்கி போனா ஸ்ரீவாணி பாப்பா.
அப்பதான் அவ இற- இறங்கி போனா இவ பக்கத்துல அப்புறம் அப்படியே பாவ குழந்தை இவ பல்ட்டி வச்சுட்டு ஓடினா. இல்லை கட்டினா மூஞ்சி கிஞ்சி தொட கிடலாம் இது ஆயிருக்கும் குழந்தைக்கு. அந்த காலோட போச்சு, இன்னும் கூட ஆறல அந்த கால். இதோ இதோ எப்படி இருக்குது பாரு,
அது ஆறல, ஆனா இன்னும் லைட்டா இருக்குது. கொத கொத
எப்படி இருக்கு பாருங்க.
பள்ளமா ஆயிட்டு இருந்தது.
கொத கொதன்னு பள்ளமா இருக்குது, வலிக்குது.
கஷ்டமா இருந்தது எனக்கு.
ஆனா ஒன்றும் இல்லை நானா, அவளுக்கு அதை காட்டினாலே போதும்.
<laughs>
அம்மா அம்மா என்னம்மா நீ. நானா மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
நான் ஒன்றும் பண்ணல, மிளகாத்தூள் போடு.
ஆ, மிளகாத்தூள்.
இரு நானா, இரு நான் மிளகாத்தூள் போட்டுக்கலாம் இரு. சூடு சூடு சூடு.
அம்மாவா? நீ அழுவக்கூடாது, நீ அழுவக்கூடாது.
நீ அழுவாத, நான் அம்மா வாங்கிக்கிறேன்.
அது எப்படி தங்கம்ல நீ? ஐயா
சரி வச்சிருமா அம்மா,
இந்தா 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 இந்தா
ஐயா.
வச்சிருமா அம்மா, வச்சிருமா.
இந்தா நான் இந்த அதை வச்சிட்டேன், அதை வச்சிட்டேன், அதை வச்சுட்டேன். சும்மா கலாரணும், மிளகாத்தூள் போட்டால் கலாரணும் நானா.
நானா வெறும் மிளகாத்தூள் அப்புறமா போட்டுக்கலாம்னா, நம்மளது வந்து கலந்த மிளகாத்தூள் போட்டாச்சு.
ஓகே
கலந்த மிளகாத்தூள்னா தனியா தனியா மஞ்சள் மிளகா வந்து நம்ம வீட்டில் அரைச்சிருக்கோம்ல அது.
ஓகே
இது வந்து கொஞ்சம் மசாலா மிளகாத்தூள், இது ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான்.
ஓகே.
அவ்வளோதான். ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. நானா போட்டுடலாம் தலைய, ஆட்டு தலை.
ஆ ஆ ஓகே. ஆ ஓகே, தலையை போட்டுரு.
ஏன்னா ரொம்ப அலசுனா டேஸ்ட் போயிடும்பா.
Okay okay okay
already அப்பா வந்து ஒரு நாலு வாட்டி அலசிட்டாரு, நாலஞ்சு வாட்டி அலசிட்டாரு. இப்போ நான் அலசி போடுறேன்.
ஓகே
ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். ஏன்னா மிளகாத்தூள் போட்டோம்ல, அது எண்ணெயிலே வதங்குச்சுன்னா நல்லா இருக்கும்.
okay
தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம. நான் கருவேப்பிலை
okay. என்னப்பா இப்போ போடுற?
நல்லா இருக்கும் இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை போட்டா.
அப்படியா?
ஆமாம்
புது புது கண்டுபிடிப்பு.
ஆமாம்.
ஓகே. தண்ணியும் ஊத்தாச்சு.
இப்போ நம்ம இந்த கறி வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஓகே. வேர்த்து விறுவிறுத்து செய்கிற லலிதா. ஆ
ஆமாப்பா, போன வாட்டி தலை சாப்பிடவே இல்லைப்பா. ரெண்டு தலை எடுத்து சாப்பிடவே இல்லை.
ஆ ஏன்?
ஏன்னு கேள, அதுக்குள்ளே கொஞ்சம் வெளியே போகிற டைம் வந்துடுச்சா, அதனால சாப்பிடவே இல்லை தலை.
ஆ
யாருமே நம்ம வீட்டில் எங்கே சாப்பிட்டோம். ரெண்டு தலை எடுத்து செஞ்சது டிஷ்டியாக வேற ஆகி போயிடுச்சு. இனி ஒரு புடி பிடிக்கிறானா.
ஓகே.
மூக்கு முட்டைலாம் சாப்பிட மாட்டேன், என் ஆசை தீர்ற வரைக்கும் சாப்பிடுவேன்.
ஆ ஆ இது கூட மூக்கு மூட்டைன்னா என்னது?
அதை தான் தெரியல, ஏன்னா நீ கேள்வி கேட்பல்ல, அதனால நான் சொல்லிடுறேன்.
ஆ ஆ இது கூட இது கூட எனக்கு கமெண்ட்ஸில் பதில் சொல்லுங்க, அப்படின்னா என்னன்ட்டு.
மூக்கு முட்டைலாம் சாப்பிட மாட்டேன்.
என்னப்பா வெந்துச்சாப்பா கறி?
இந்தப்பா நீயே பார்த்துக்கோ வெந்த மாதிரி இருக்குதான்ட்டு.
உனக்கு தெரியாததும் ஒன்றும் இல்லை, எங்ககிட்ட கேட்குறீங்களே.
இந்தா
ஆ, தலைக்கறி ஸ்பெஷலே நீங்கள் தான்,
போட்டி போட்டி குழம்பு, தலைக்கறி.
எல்லாமே நீங்கள் தான்.
ஆ.
எதுக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும்.
ஓகே, இருக்கட்டும், குழந்தைங்க இருக்கிற மாதிரி இருக்கட்டும். சரி.
இந்த மழைச்சாரல்ல கொத்தமல்லி போட்டு அப்படியே இறக்க வேண்டியதான்.
ம். தலைக்கறி குழந்தை பெற்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதுங்க. இந்த குழந்தைங்க தலை நிற்கலை அப்படின்னு சொல்லி கூட குழந்தைங்களுக்காக கூட சாப்பிடுவாங்க.
இறக்கிடுமா.
ஆ
நல்லா லல்லி ரெடி ஆயிடுச்சா லல்லி?
ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சுப்பா, சூப்பரா.
ஓகே.
இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறேன். அப்படியே இந்த கொத்தமல்லி தழையோட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ம். வெந்திருக்கா? நல்லா இருக்கா? ஓகே. அதே வெள்ளை சாதத்தில் போட்டு சும்மா பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
போட்டேன் நைனா, அது நல்லா வேகணும் நைனா. மஞ்சாத்தூள்,
மிளகாத்தூள்.
மிளகாத்தூள் பத்தலைன்னா போட்டுக்கலாம், நம்ம முட்டை போடுறோம்ல.
என்னம்மா முட்டை வெந்துச்சா?
ஆ என்ன நைனா வெந்துருச்சு நைனா.
மூளை
மூளை முட்டை ரெண்டுமே கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. இது பொடி மாஸ் மாதிரி நல்லா முட்டைன்னு சொல்ல முடியாது, மூளைன்னு சொல்ல முடியாது. பாரு எப்படி இருக்கு பாருங்க.
ஆ சூப்பர்மா.
என்னண்ணா?
மூளை போட்டு வெள்ளை சாதம் போட்டு ரெடியாக உக்காந்துக்கிறீங்க.
ஆமா, நான் இது வரைக்கும் மூளையே சாப்பிட்டது இல்ல.
தலைக்கறி இன்னும் ஆ இது வரைக்கும் லலிதா மூளையே சாப்பிட்டது இல்லைங்க.
சாப்பிட மாட்டா. வானா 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 வானா.
இதுதான் ஃபஸ்ட்டு தடவை.
அதுல முட்டை போட்டுக்கிறாங்க.
லலிதா ஆ சரி, தலைக்கறிக்கு வெயிட்டிங்க, எடுத்து ஊற்றுங்க தலைக்கறியை.
இதோ ஊத்திக்கிறோம்.
ம்.
இப்படி வைங்க. ஆ, இப்படி வைங்க.
என்ன தெரியாது?
என்ன நிக்க வைக்கிறாங்க? என்னடா
அந்த
கண்ணாடி
நைனா?
அம்மா இது கண்ணு கண்ணு கண்ணு
கண்ணு கண்ணு தலைக்க தலைக்கறியிலே கண்ணு தான்.
ஓஹோ, இதுக்குதான் பாருமா.
நான் எடுத்து கொடுத்துட்றேம்மா.
ஏன்னா நீ சாப்பிட.
நீங்க ஊத்திக்கங்க. கண்ணு இருந்தா எடுத்து எனக்கு குத்துருங்க.
ஆ, அவ்வளோதான்.
ம்
உனக்கு கண்ணு வந்தா குத்துடலாம் ஆட்டோமா.
இல்ல,
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து ஆட்டு தலைக்கறியும் ஆட்டு மூளை வந்து முட்டை போட்டு செஞ்சது.
முட்டை போட்டு செஞ்சு. என்ன ஒண்ணு மிஸ்ஸிங்னா லட்டு தூங்கின்னு இருக்காங்க.
ல
லட்டு இருந்தா வேற லெவல்ல இருக்கும் அப்படியே.
ஆமாங்க. ஆ ஆமாம். லலிதா பா அம்மா எல்லாம் சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க.
ஆ, சாப்பிட்றோம் நைனா.
வாங்க சாப்பிடலாம்.
ஆ வாங்க சாப்பிட்லாம்,
வாங்க சாப்பிடலாம்.
எல்லாரும் வாங்க. Sunday ஸ்பெஷல் நம்ம வீட்டில் ஆட்டு தலைக்கறியும் ஆட்டு தலை முட்டை.
கண்ணு இல்ல.
அதாம்மா பார்த்தம்மா, உனக்காக தான்மா பார்த்தேன்.
ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ஆ வீட்டில் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
எவ்வளோ நாள் ஆச்சுப்பா தலைக்கறி.
அவ்வளோ அருமையாக இருக்கும்.
மாசம் கணக்குல ஆகுது நானா.
ம் ஓகே.
சூப்பராக இருக்குது பாரு,
சூப்பராக இருக்குது அத்தா, சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்காப்பா? நல்லா இருக்காம்மா?
சூப்பராக இருக்குது.
ஆ ஓகேங்க.
எல்லாரும் செய்தது இல்லை,
ம் ஆமாம். இதில் ஸ்ரீவாணி தான் எந்த பொருளும் போடல.
ம், ஆனா வந்து உக்காந்துட்டு இருந்தா லட்டு.
நல்லா இருக்குது.
ம் மூளை சாப்பிடவே இல்லையா லலி?
காக்காய் குழம்பு சாப்பிட்டோம்ல,
ம் மூளை சாப்பிடு.
ரொம்ப நாள் ஆச்சு,
ம் ஏய் சாப் சாப்பிடும்போது எந்த சாப்பாடும் அது மாதிரி பார்க்கக்கூடாது.
அதனால ஒரு புடி புடி.
அது ஒரு நம்ம உடம்புக்கு நல்லதுன்னு நினச்சி சாப்பிட்ணும். ம் முட்டை ஃப்ளேவர் இருக்குதுன்னு சொன்னேன்னா அவ்வளோ அவ்வளோதான், அது மூளையும் போட்டிருக்கோம்.
நம்ம மறந்துட்டோம், நீ தான் சொன்ன.
ம் மூ மூளை செய்யவே இல்லைங்க.
ம்
லாஸ்ட்டில் நான் சொன்னேன், ஐயோ மூளை செய்யவே இல்லையேன்ட்டு.
நல்லா இருக்குதா லலிதா?
நல்லா தான் இருக்கு.
நீ சாப்பிட மாட்ட.
ஆனா முட்டை நிறைய இருக்கு, அதனால சூப்பரா இருக்கு.
முட்டை வந்து நாங்கள் போடுற வந்து ஒரு த ஒரு ஆட்டு தலையில் வந்து மூணு முட்டை.
இப்போ போன உடனே கமலே போன உடனே கடையில் ஒரு முட்டை இது என்னது ஒரு மூளை ஆயிடணும்.
ஆ ஒரு மூளை. ம்
ஒரு மூலையில வந்து இருபது ஆக்கிடுவாங்க அத்தை. கொஞ்சம் போட்டு ஒரு முட்டை போட்டு அதுதான் மூளை.
ம்
அதுதான்.
இப்போ ஒரு மூலையில் வந்து ஒரு பவுல் மாதிரி இருக்கும், அதில் கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு ஒரு முட்டை போட்டு கலக்கி குத்துருவாங்க.
ஆமா,
நம்ம வந்து ஒரு மூலையில் வந்து ஒரு மூணு முட்டை போடுறது வந்து நல்லது. அதை விட ரெண்டு முட்டை போட்டால் கூட இன்னும் கொஞ்சம் திட்டமாக நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
ஆனா கடையில விற்பாங்களா மூளை?
ஆ
ஆமா
விற்கிறாங்க.
ஆமாப்பா, மூளை வந்து லலி மூளை
அப்பா சொல்லுவாரு,
ம்
வந்து அது தனியாக விற்பாங்க. ஆட்டு தலைக்கறி வந்து பரோட்டாக்கு, வெள்ளை சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம்.
அப்பா சொல்லுவாரு, முட்டை போடு முட்டை போடு முட்டை போடுன்னு.
ம்
அம்மா எப்படி இருக்குதுப்பா?
எங்கே போனா
மூளையில சூப்பரா இருக்கு.
ஆ நீ தனி மூளை தான் சாப்பிட மாட்டேங்கிற.
ஆ, கண்ணு கண்ணு லலிதா ஸ்பெஷல் கண்ணு.
வந்துச்சா?
ம் நல்லா இருக்கா லலி? Okay done.
சூப்பராக இருக்குது பாப்பா.
லட்டு தாங்க தூங்கிட்டு இருக்கா.
ஆமா.
ஸ்ரீவாணிக்கு ஒரு இலை அங்கே ரெடியாக இருந்தது, எடுத்து வச்சிட்டோம்.
ம்
ம்
நான் ஹாய் சொல்லக்கூடாது, நாங்க பேச.
ஆளு.
ஏய் நீ கம்முனு, நான் சொல்றேன்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் Sunday ஸ்பெஷல் வந்து ஆட்டு தலைக்கறியும் வந்து மூளையும் முட்டை போட்டு செஞ்சுருந்தேன். லலிதா வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஆட்டு மூளை வந்து ட்ரை பண்ணியிருக்கா. நான் லலி எப்படி இருக்கு?
சூப்பரா இருந்துச்சு. முட்டை போடவே சூப்பரா இருக்கு.
அதே மாதிரி நீங்களும் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
சாப்பிடாதவங்க யார் வேணாலும் இப்படி சாப்பிடலாம்.
ஆமா, முட்டை மாதிரி தான் தெரியும்.
நம்ம எப்படி செஞ்சோமோ நம்ம எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழந்தை பெற்றவங்க வந்து குழந்தைக்கு வந்து தலை நிற்கலைன்னா இந்த ஆட்டு தலைக்கறி தாங்க செய்வாங்க.
ஆமா,
ஏன்னா வந்து ஸ்ரீவாணிக்கு வந்து முக்கியமாக லலிதா வந்து சாப்பிடவே மாட்டா ஆட்டு தலைக்கறி. ஸ்ரீவாணி பிறந்ததுலேருந்து ரெண்டு வருஷமாக, ரெண்டு வருஷம் இல்லை, அந்த ஒரு வருஷத்தில் எட்டு மாதம் வரைக்கும்
சாப்பிடவே மாட்டாளா?
தலையே சாப்பிட மாட்டேன்.
வாரம் வாரம் ஆட்டு தலைக்கறி தான் வீட்டில் நடக்கும்.
இப்ப நானே கேக்குறேன், இன்னைக்கு கூட நானே தான் கேட்டு அனுப்பிச்சேன்.
ஆமா.
அதனால் நீங்களும் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களும் நல்லது, நம்மளுக்கும் நல்லது. இந்த வீடியோ மறக்காமல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். புதுசாக யாருன்னா பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். Okay friends, bye.
மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay bye.
பாய்.
பாய்.